Hey guys, welcome to my channel. Toyota Vios, இந்த white colour Toyota Vios car பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டூ தௌசண்ட் சிக்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் டென் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்ட கார். இலங்கையில் எத்தனை கிலோமீட்டரோட விற்பனைக்கு நிற்குது, என்ன ப்ரைஸுக்கு விற்பனைக்கு நிற்குது, என்னென்ன வசதிகளோட எல்லாம் விற்பனைக்கு நிற்குன்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். நீங்கள் என்னுடைய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு கிழமைக்கு தேவையான வீடியோக்கள் நான் ஷெடியூலில் ஆல்ரெடி ஷெடியூல் போட்டு அப்லோட் பண்ணி வச்சிருப்பேன் இந்த வாகனம் சம்மந்தமான வீடியோக்கள். நீங்கள் என்னுடைய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் நார்மல் சப்ஸ்கிரைபர் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் அதை நீங்கள் பார்க்கலாம், அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். ஒன்லி சேனல் மெம்பராக இருந்தால் மட்டும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் என்னுடைய home page, YouTube home page போய் அதில் ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி என்னுடைய சேனல் மெம்பராகி இந்த சலுகையை நீங்கள் அனுபவிக்கலாம். ஓகே, வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒருக்கா லைக் பண்ணுங்கள். Okay guys, welcome back to my channel. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு கார். இப்போ வரையும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையும் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தா ரெண்டு லட்சத்தி ஆயிரம் கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. Two lakhs one thousand kilometres இப்போ வரையும் கரெக்டாக ஓடி இருக்குது. இதோட இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு சிசி தான் இதோட இன்ஜின் சிசி. ஆட்டோமேட்டிக்காக கியர், ஆட்டோமேட்டிக் கியராக அல்லது மேனுவலாக அண்டு கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய ஒரு கார். ஓகே, இதில் இருக்கிற வசதிகள் என்னென்னு பார்ப்போம். கடைசியில் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லுவேன். வழமையாக நான் சரி விஷயம் தான் கடைசியில் ப்ரைஸ் சொல்கிறேன். இதில் இருக்கிற வசதிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் பெயிண்ட், இப்போ வரையுமே ஒரிஜினல் பெயிண்டோட இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. அதோட ரிட்ராக்டபிள் மிரர் வசதி இருக்குது, பவர் மிரர் வசதி இருக்குது, பவர் ஷட்டர் மற்றும் ஏபிஎஸ் சென்ட்ரல் லாக் வசதிகள் இதில் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இதில் இருக்குது. அதோட டிஜிட்டல் டிஸ்பிளே இதில் இருக்குது. ஹெட் ரெஸ்ட் மற்றும் ஆர்ம் ரெஸ்ட் இதில் இருக்குது. ஏசி வசதி இதில் இருக்குது. ஏசி உங்களுக்கு குட் கண்டிஷனில் ஒர்க் பண்ணும். ஆடியோ சிஸ்டம் இதில் இருக்குது. ரிவர்ஸ் சென்சர் வசதி இதில் இருக்குது. மற்றும் power steering, centre antenna, alloy wheels மற்றும் ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். முழுக்க முழுக்க இது ஒரு accident free vehicle, super condition, நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் this is not a fix price. இப்போ நான் சொல்ல போகிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ் வந்து இல்லை. இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் ஐம்பத்தி அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம்.
Fifty five lakhs seventy five thousand இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே இப்படியான ஒரு டொயாட்டோ மாடல் கார் தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அவங்களோட ஓனர்கிட்ட நம்பர் தாரேன். டிரெக்டாகவே நீங்கள் கால் பண்ணி அவங்ககிட்ட இந்த ப்ரைஸ் குறைக்கிறது மற்ற காரை போய் நேராக எங்கே வந்து பார்க்குறேன்னு சொல்லிலாம் அவங்கள்ட்ட நீங்கள் கதைக்கலாம். பட் என்னுடைய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் நார்மல் சப்ஸ்கிரைபர் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு நாளே நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கலாம். எனிவே சேனல் மெம்பராக நீங்கள் ஜாயின் பண்ணினா அந்த சலுகை இருக்குது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு முறுக்கா லைக் பண்ணுங்கள்.